Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். பரபரப்பாகும் தென்னிலங்கை முன்னாள் ஜனாதிபதி இருவரை கைது செய்ய நடவடிக்கை. குடிவரவு திணைக்களத்துக்குள் பாரிய மோசடி, சிக்கப்போகும் அரசு அதிகாரிகள். கணவனின் கத்திக்குத்தில் மனைவி உயிரிழப்பு. யாழில் கடவுச்சீட்டு பெற உள்ளவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாடு முழுவதும் மின்தடை விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஐந்து பிரதேசங்களில் இன்று கடும் வெப்பம். முன்னாள் எம்பி மீது துப்பாக்கிச் சூடு, சிஐடிக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. சாதாரண மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். யாழில் வெடித்த மாபெரும் மக்கள் போராட்டம். வெளிநாட்டு செலவின மோசடி, முன்னாள் அதிகாரிகள் மீது விசாரணை. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்திரிபால சிறிசேன மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரால் பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய பல சம்பவங்கள் தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு செய்யப்படவுள்ளது. ஊழல் மற்றும் மோசடிக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகளால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த அமைப்புகள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் பெற்றுள்ளது. அந்த தகவல்களை பயன்படுத்தி தொடர்புடைய முறைப்பாடுகளை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளனர். தற்போது வழக்கறிஞர்கள் அதற்கான தகவல்களை பகுப்பாய்வு செய்து வருகின்றனர். மைத்திரிபால சிறிசேனவின் தனிப்பட்ட தலையீட்டில் மேற்கொள்ளப்பட்ட பல கட்டுமானங்களும் கோட்டபாய ராஜபக்சவால் மேற்கொள்ளப்பட்ட பல மோசடிகளும் அடங்கும். இதுகுறித்து கருத்து தெரிவித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, இதுபோன்ற முறைப்பாடுகள் தகவலுடன் சமர்ப்பிக்கப்பட்டால் முறையான விசாரணைகளை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன். சந்தேக நபர் முன்னர் வகித்த பதவிகள் அத்தகைய சட்ட செயல்பாட்டில் பொருத்தமானவை அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் வரலாற்றின் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் இதுவாகும். இவ்வாறான நிலையில் எந்த ஒரு ஜனாதிபதியும் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் அச்சத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினால் சட்டவிரோத விசா வழங்கப்படுவதாகவும் அத்தகைய விசாக்களை வழங்குவதற்காக லஞ்சமாக பணம் பெற்றுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கிடைத்த பல ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தலைமையிலான விசாரணை பிரிவுகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அண்மையில் சட்டவிரோதமாக விசா பெறும் சீன மாஃபியாக்கள் மற்றும் அவர்களின் செயல்பாடுகள் தொடர்பான தகவல்களை அரசு ஊடகம் ஒன்று வெளிப்படுத்தியது. அதன் அடிப்படையில் பல தரப்பினரால் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. விசாரணை பிரிவுகளுக்கு கிடைத்த தகவல்களில் இதற்காக பெறப்பட்ட லஞ்சம் பற்றிய தகவல்கள் முக்கியமானவையாகும் என கூறப்படுகின்றது. இத்தகைய லஞ்சம் பணம் விநியோகம், அவை வரவு வைக்கப்பட்டுள்ள கணக்குகள் போன்றவை குறித்த விசாரணை பிரிவுகளுக்கு ஏராளமான தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிய வருகிறது. இதன் அடிப்படையில் பல அரசு அதிகாரிகள் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலியில் கபராதுவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அமுகொட்டுவ பிரதேசத்தில் கணவனின் கத்திக்குத்துக்கு இலக்காகி மனைவி உயிரிழந்துள்ளதாக கபராதுவை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. அக்குழுதக பிலான பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய மனைவியே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கணவன் மற்றும் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த மனைவியின் சடலம் கராப்பட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான கணவரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கபராதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் முதலாம் திகதி யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். வடமாகாண மக்கள் கடவுச்சீட்டை இலகுவாக பெற்றுக்கொள்ளும் வசதியை ஏற்படுத்தும் வகையில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு குடியகல்வு அலுவலகம் திறந்து வைக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அவை வடக்கில் யாழ்ப்பாணத்தில் இருந்தே ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்காக எதிர்வரும் முதலாம் தேதி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஜனாதிபதி மண்டை தீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்துக்கான ஆரம்ப நடவடிக்கைகளையும் ஆரம்பித்து வைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து கடவுச்சீட்டு வழங்கும் பணிகளையும் ஆரம்பித்து வைப்பார். பின்னர் மயிலிட்டி துறைமுகத்துக்கு விஜயம் செய்து துறைமுக அபிவிருத்தி பணிகளையும் ஆரம்பித்து வைக்க உள்ளார்.
ආධිපත්‍ය.
அரசாங்கம் அவசரமான, குழப்பமான மற்றும் திட்டமிடப்படாத மின்சாரத்துறை சீர்திருத்த செயல்முறையை செயல்படுத்துவதாக இலங்கை மின்சார வாரிய பொறியியலாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த செயல்முறையானது நாடு முழுவதுமான மின்தடை, பெருமளவிலான பணி நீக்கங்கள், முழு துறையையும் சீர்குலைக்க வழிவகுக்கும் என்று தொழிற்சங்கம் எச்சரித்துள்ளது. சட்ட தேவைகள், நீதிமன்றத்தின் உத்தரவுகள், மின்சாரத்துறை சீர்திருத்த சட்டத்தின் விதிகளை புறக்கணித்து அதிகாரிகள் மிகவும் எளிமையான முறையில் பணியாளர் பணி நியமன கடிதங்களை வழங்கியுள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போதைய சீர்திருத்த அதிகாரிகளுக்குள் சரியான பொறுப்புக்கூறல் மற்றும் நடைமுறை இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது நாட்டின் மிக முக்கியமான துறையாக இருந்தாலும் சிலர் சீர்திருத்த செயல்முறையை இலகுவாக எடுத்துக் கொள்கிறார்கள். இதன் இறுதி விளைவு என்னவாக இருக்கும் என்று இலங்கை பொறியியலாளர் சங்கம் சமல் அரியரத்ன கேள்வி எழுப்பினார். ஜனாதிபதி உடனடியாக தலையிட வேண்டும். அத்தோடு தற்போதைய தன்னார்வ ஓய்வூதிய திட்டம் ஐந்து மில்லியனாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இது போதுமானதாக இல்லை. மேலும் இது மிகவும் திறமையான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஊழியர்கள் வெளிநாடுகளில் வேலை தேட வழிவகுக்கும் என இலங்கை மின்சார வாரிய பொறியியலாளர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. அனுபவம் வாய்ந்த ஊழியர்கள் வெளியேறினால் துறை சரிந்துவிடும், மின்வெட்டு தவிர்க்க முடியாததாகிவிடும் எனவும் கூறியுள்ளது. திடீர் மின்தடையால் மக்கள் அவதியுற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் ஐந்து பிரதேசங்களில் இன்று பகல் வேளையில் சூரியன் நேரடியாக உச்சம் கொடுக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி வங்காளை, ஓமந்தை, வேதமா, கேளுங்குளம், கேல பொகஸ் வெவ மற்றும் திரியாய் ஆகிய பகுதிகளில் சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. இதேவேளை சூரியனின் தெற்கு நோக்கிய நகர்வு காரணமாக ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் செப்டம்பர் ஏழாம் தேதி வரை இலங்கையின் அட்சரேகைகளுக்கு நேரடியாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. ஒன்று ஆகஸ்ட் முப்பது வங்காளை, ஓமந்தை, வேத மகளங்குளம், கேல பொகஸ்வெவ மற்றும் திரியா ஆகிய இடங்களுக்கு நேரடியாக சரியாக பனிரெண்டு பதினொன்று மணிக்கு உச்சம் கொடுக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதிக்க பிரேமரத்னவின் சிற்றூர்ந்து மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை விரைவுபடுத்த நடவடிக்கை எடுக்குமாறு அனுராதபுரம் கூடுதல் நீதிவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணை அறிக்கைகள் கடந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி அறிவுறுத்தல்களுக்காக சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை குறித்த விசாரணை தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர்.
நீண்ட காலத்துக்கு பின்னரும் இந்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்களை பெற தவறியதால் தனது கட்சிக்காரர் பாதிக்கப்பட்டுள்ளதாக உதவி போலீஸ் அத்தியட்சகரின் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். உதிக்க பிரேமரத்னவின் சிற்றூர்ந்து மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சகர் சஞ்சீவ மகாநாம விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கல்வி பொது தராதர, சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய கால அட்டவணையில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்ற கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு திட்டத்தின் பூர்வாங்க கலந்துரையாடலின் போது இதுகுறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு யாழில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கில் மாபெரும் போராட்டம் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் வடக்கு மற்றும் கிழக்கின் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று காலை பத்து மணிக்கு யாழ் கிட்டு பூங்கா முன்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நீதி கோரிய பேரணிக்கு வலு சேர்ப்போம் வாரி என்ற தொனியில் குறித்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் பதாகைகளை ஏந்தி ஊர்தி பவனியுடன் தமது போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் அரசாங்க திணைக்களங்கள் மற்றும் கூட்டுத்தாபனங்களின் தலைவர்களாக பதவி வகித்த சுமார் பத்து பேர் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் அரசாங்க திணைக்களங்கள், கூட்டுத்தாபனங்கள் உள்ளிட்ட நியாயத்திக்க சபைகளில் தலைவர்களாக பணியாற்றியவர்களின் வெளிநாட்டு பிரயாணங்கள் மற்றும் ஏனைய செலவினங்கள் குறித்து தற்போது தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் கடந்த காலங்களில் வெளிநாட்டு பயணங்களுக்கு பாரிய தொகைகளை செலவிட்ட முன்னாள் திணைக்கள கூட்டுத்தாபன தலைவர்கள் பத்து பேருக்கு எதிரான விசாரணைகள் தற்போதைக்கு நிறைவு பெற்றுள்ளன. வெகு விரைவில் அவர்கள் இது தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களில் பலரும் நிதி மோசடி மற்றும் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.